ஒரு கிராமத்தில் முத்துங்கிற கறிக்கடைக்காரர் இருந்தார். அவர் கறிக்கடை வச்சுருந்தார். அவர் கடையில் எப்பயுமே கூட்டமாக தான் இருக்கும். ஒரு பாட்டி எப்பயும் ரெகுலர் கஸ்டமராக அவங்க வந்துக்கிட்டே இருப்பாங்க. எப்பயும் போல் எல்லாரும் கடைக்கு வர ஆரம்பித்தாங்க.
வாங்க தம்பி, என்ன வேணும்?
அண்ணா, எனக்கு 1 கிலோ ஆட்டுக்கறி வேணும். எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குங்கள?
ஆமா தம்பி, நம்ம கடையில் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கும். எதுவும் பழசெல்லாம் நம்ம விற்கிறது இல்லை.
சரிங்கண்ணா, எனக்கு 1 கிலோ ஆட்டுக்கறி கொடுங்கண்ணா.
சரி இருங்க தம்பி, நான் போட்டு தரேன்.
அப்படின்னு முத்து திரும்பிட்டு கறி வெட்டிட்டு அந்த பையன்கிட்ட கொடுக்குறான். கொடுத்துட்டு அந்த பையனும் வாங்கிட்டு போயிடுறான். உடனே அந்த பாட்டி வராங்க.
என்ன பாட்டி, ரொம்ப நாளா ஆளையே காணோம் இந்த பக்கமே. என்ன உடம்புக்கு இது சரியில்லையா?
இல்லைப்பா, நான் ஊருக்கு போயிருந்தேன், அதனால இந்த பக்கம் வரல. நேற்று தான் வந்தேன், அதான் கடைக்கு வந்தேன். தம்பி, எனக்கு 1 கிலோ சிக்கன் வேணும்டா. சிக்கன் நல்லா உரிச்சு நான் எப்பயும் கேட்குற மாதிரி கொடுப்பா. லேட் ஆனாலும் பரவாயில்ல, கொடுப்பா.
பாட்டி, இப்பதான் ஒரு சிக்கன் முடிஞ்சது. நான் மறுபடியும் உரிச்சு பண்றது கொஞ்சம் லேட் ஆகுங்களே.
பரவாயில்லப்பா, நான் வெயிட் பண்ணுறேன்.
அப்படின்னு அந்த பாட்டியும் முத்துவும் பேசிகிட்டு இருக்கப்ப இன்னொரு கஸ்டமர் வந்துடுறாங்க.
அண்ணா, எனக்கு அர்ஜென்ட்டாக அரை கிலோ ஆட்டுக்கறி வேணுங்கண்ணா. கொஞ்சம் அர்ஜென்ட்டாக கொடுங்கண்ணா, ஊருக்கு வேற கிளம்பணும்.
அப்படின்னு அந்த பொண்ணு அர்ஜென்ட்டாக கேட்குது.
இல்லைம்மா, உங்களுக்கு முன்னாடி பாட்டி வந்துட்டாங்க. அவங்களுக்கு கொடுத்துட்டு தானே உங்களுக்கு கொடுக்கணும். பாட்டி வெயிட் பண்றாங்களே.
பரவாயில்ல முத்து, நீ அவங்களுக்கு கொடுத்து விடு, நான் வெயிட் பண்ணுறேன்.
உங்களுக்கு பரவாயில்லைங்களா? கொஞ்சம் லேட் ஆகும்.
இல்லை பரவாயில்ல, நீ கொடுத்து விடு.
அப்படின்னு அந்த பாட்டியும் சொல்ல,
முத்துவும் அந்த பொண்ணுக்காக கறி வெட்ட ஆரம்பிக்கிறான். அப்படி கறி வெட்டிட்டு இருக்கப்ப இந்த பாட்டி யாரும் பார்க்காத மாதிரி அப்படி
அப்போ அந்த பாட்டி சுற்றி முத்தியும் பார்த்துக்கிட்டு அந்த கல்லா இருக்க பக்கம் போகுது. போயிட்டு யாராவது பார்க்குறாங்களா பார்க்கலையான்னு பார்த்துக்கிட்டே காசு எடுத்து பர்ஸில் போட்டுருது. முத்துவோட பொண்ணு பார்த்துருது.
அந்த பொண்ணுக்கு கறி வெட்டி கொடுக்கறதுல நம்ம முத்துவும் அதை கவனிக்கவே இல்லை. ஆனால் முத்துவோட பொண்ணு நல்லா பார்த்துக்கிட்டா. அந்த பொண்ணும் கறி வாங்கிட்டு போயிடுது. இந்த பாட்டியும் காசு எடுத்து போட்டுக்கிட்டு எதுவுமே தெரியாத மாதிரி வந்து அதோட கறியையும் வாங்கிட்டு வீட்டுக்கு போயிடுது.
உடனே முத்துவோட பொண்ணு,
அப்பா, அந்த பாட்டி நல்லவங்களா கெட்டவங்களாப்பா?
ஏம்மா இப்படி கேக்குற?
இல்லை, கல்லாவிலேருந்து காசு எடுத்துட்டு போனாங்க, அதனால தான் நான் கேட்குறேன்.
என்னம்மா சொல்ற? அந்த பாட்டி நமக்கு தினமும் வரவங்க தெரியுமா? நல்லவங்க வேற, அவங்க வேற ஏதாவது எடுத்திருப்பாங்க. நீ உனக்கு தப்பா தெரிஞ்சிருக்கும். சும்மா எல்லாத்தையுமே சந்தேகப்படாத.
அப்படின்னு அந்த முத்து அவன் பொண்ணை திட்டிடுறா. திட்டிட்டு அவன் வேலையை பார்க்க போயிடுறான்.
இப்படியே தான் ஒவ்வொரு தடவையும் அந்த கடைக்கு வரப்பெல்லாம் 1000 500ன்னு திருடிட்டு போயிடும். அதிகமாக திருடினா மாட்டிக்குவோன்னு நினச்சி எப்பயுமே 1000 ரூபாய் 500 ரூபா மட்டும்தான் திருடும். ஆனால் இது எல்லாமே அந்த பொண்ணு எப்பயுமே பாப்பா அவங்க அப்பா கிட்ட சொல்லுவா. ஆனால் அவங்க அப்பா மட்டும் அதை கேட்கவே மாட்டார். அந்த பாட்டி மேலே ரொம்ப நம்பிக்கையோடு இருந்தார்.
அப்படியே கொஞ்ச நாள் போச்சு. அப்புறம் ஒரு நாள் வீட்டில் உட்காந்து கணக்கு பார்க்குறான்.
என்ன, நாம எப்படி கணக்கு போட்டாலும் தினமும் ஒரு 1000 ரூபாய் 500 ரூபாய் குறையுதே. எங்க தான் இந்த காசெல்லாம் போகுதுன்னு தெரியல. நான் இது தப்பா கணக்கு போடுறேனா இல்ல ஏதாவது இதாயிருச்சா?
அப்படின்னு முத்து பாட்டு பேசிட்டு இருக்கான். அப்பா அவ பொண்ணு பின்னாடி நிற்கிறா.
இதுக்கு எல்லாமே காரணம் அந்த பாட்டி தான். தினமும் நம்ம கடைக்கு வந்து காசை எடுத்துட்டு எடுத்துட்டு போயிடுது. அப்பா சொன்னாலும் நம்பவே மாட்டேங்கிறாரு. நாளைக்கு அந்த பாட்டியை எப்படியாவது அப்பா கிட்ட பிடிச்சி கொடுக்கணும்.
அப்படின்னு அந்த பொண்ணு தனக்குள்ளேயே பேசிக்கிட்டு இருக்கா. அடுத்த நாள் வந்துச்சு. எப்பயும் போல அந்த பாட்டியும் வந்தாங்க. கறி வாங்கினாங்க. கறி வாங்கிட்டு அப்படியே பேச்சு கொடுத்துக்கிட்டே மறுபடியும் கல்லா பக்கம் போனாங்க. உடனே முத்துவோட பொண்ணு,
வந்துட்டியா பாட்டி? வா வா, உனக்கு தான் வச்சிருக்கேன் பொறி. நீ வரத்துக்காக தான் இவ்வளோ நேரம் நான் காத்திருந்தேன்.
அப்படின்னு அந்த பொண்ணு பேச, எப்பயும் போல பேச்சு கொடுத்துட்டே அந்த பாட்டி கல்லால கை விட்டுச்சு. அந்த பொண்ணு கல்லால தேலை போட்டு வச்சிருந்துச்சு. தேலை கொட்டவும் பயத்துல கத்தி அந்த பாட்டி கீழே விழுந்துருது. அப்ப அந்த பர்ஸு கீழே விழுந்து அந்த பர்ஸில் இருந்த காசு எல்லாம் செதறிடுது.
உடனே ஐயோ பாட்டி, என்னாச்சு உங்களுக்கு? என்ன பாட்டி ஆச்சு? ஏன் இப்படி உளுந்திருக்கீங்க?
அப்படின்னு பார்க்கணும் அங்கெல்லாம் காசு செதறி கிடக்குது. உடனே முத்துவுக்கு கோவம் வந்துடுது. அப்படின்னு பார்த்துட்டு இருக்கப்ப அவங்க பொண்ணு சொல்றா,
அப்பா, இத்தனை நாளாக நம்ம கடையில் காணாம போனது எல்லாமே இந்த பாட்டி தான்ப்பா திருடிட்டு போனாங்க. அதை பிடிக்கிறதுக்காக தான் நான் கல்லாப்பெட்டியில் தேள் போட்டு வச்சிருந்தேன். அவங்க கையை விடவும் அது கொட்டிருச்சு. அதனால தான் அவங்க கீழே விழுந்துட்டாங்க. நான் எவ்வளோ தூரம் சொன்னேன், நீங்கள் என் பேச்சை கேட்கவே இல்லையப்பா.
அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லவும்,
தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருமா, நான் உன்னை நம்பி இருக்கணும்
அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டிக்கிட்ட பேசுறான்.
ஏம்மா, நான் உன் மேல எவ்வளோ நம்பிக்கை வச்சிருந்தேன். நம்பிக்கை வச்சு தானே கடைக்குள்ள நம்பி விட்டேன். இப்போ எனக்கு தினமும் இவ்வளோ நஷ்டத்தை ஏற்படுத்திருக்கியே. நான் உன்னை அம்மா மாதிரி தானே பார்த்தேன்.
உனக்கு காசு வேணும்னு கேட்டிருந்தா, என்ன கேட்டிருந்தா நானே கொடுத்துருப்பேனே. எதுக்கு இந்த திருட்டு புத்தி?
இல்லை தம்பி.
எதுவும் பேசாதம்மா. காசு வேணும்னா என்கிட்ட கேட்டதை நான் அப்படியே கொடுத்துருப்பேன்.
அப்படின்னு அந்த பையன் ரொம்ப வருத்தத்தோட சொல்ல அந்த பாட்டியும் அழுக ஆரம்பிச்சுக்கிறாங்க.
நான் திருடினது தப்பு தான்ப்பா. இப்போதான் எனக்கு புரியுது. இனிமே நான் திருட மாட்டேன்ப்பா.
அப்படின்னு அந்த பாட்டியும் மனம் திருந்திடுறாங்க. இதுலேருந்து என்ன தெரியுது? அடுத்தவங்க பொருள் மேலே நம்ம என்றைக்குமே ஆசைப்படக்கூடாது. நம்மக்கிட்ட இருக்கிறத வச்சு நம்ம வாழணும், அதுதான் நல்லது.